Hi friends, welcome back our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பாருங்கள், பாக்ஸோட வச்சுட்டு உட்காந்துருக்கேன். கையில் இல்லை, கீழே தான் வச்சுருக்கேன். கையில் வச்சுக்க முடியாது, அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்குது. சிவகாசிலேருந்து இந்த வருஷம் தீபாவளிக்கான பட்டாசு எக்கச்சக்கமாக புதுசாக சூப்பராக வாங்கியிருக்கோம். என்னென்ன பட்டாசு என்னன்றதை பார்க்க போகிறோம். வாங்க ரீஓப்பன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம், இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டணும்ல, அதுக்காக தான். இது வந்து அவங்க கொடுத்த ஸ்லிப்பு. நம்ம வாங்கியிருக்கிறது வந்து 2000 ருபீஸ் வந்து காம்போ பேக் தான் வாங்கியிருக்கோம். அதில் என்னென்ன பட்டாசு வந்துருக்குன்னு பார்க்கலாம். 2000 ருபீஸ், ஆமாம் தானேங்க?
ஆமாம்.
ஆமாம். அதில் வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க நமக்கு. 2000 ருபீஸில் காம்போ பேக், ஓகேவா? அந்த பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்கீம் வந்து ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். ஸோ அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இது சிவகாசியில் வாங்கியிருக்கோம். என்னென்ன பட்டாசுன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சூப்பரான பீகாக்குங்க.
பீகாக். மயில் தோகை விரிச்ச மாதிரி.
மயில் தொகை வச்ச மாதிரி குட்டி பீகாக் வாங்கியிருக்கேன். நான் எடுத்து எடுத்து அப்படியே வைக்கட்டுமா?
ம்.
குட்டி பீகாக். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 3 வந்து ஊதுபத்தி கொடுத்துருக்காங்க.
ஊதுபத்தி. வெடி வெடிக்குது.
அப்புறம் வந்து
ஷார்ட்ஸ்.
இதெல்லாம் நைட் வெடிக்கிற ஷார்ட்ஸு 3 இருக்குங்க உள்ள. தெரியலன்னு சொல்லிட்டாங்க தம்பி, அதனால இங்கே வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து 3 கொடுத்துருக்காங்க ஷார்ட்ஸ் நைட் வெடிக்கிறது. ஷார்ட்ஸில் 3 ஷார்ட் நைட் வெடிக்கிறது. அப்புறம் வந்து இது வந்து பீகாக் சொல்லிட்டேன்னா, இது வந்து எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்பு.
பீகாக். கலர் கம்மி மாத்திரம்.
ஆமாங்க. இது வந்து ஸ்மோக்கி ஸ்டிக்காங்க, பட்டர்ஃப்ளை மாதிரி அப்படியே வருமா. இது வந்து நம்ம சங்கு சக்கரம்
ம்.
அது. இது வந்து இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குங்க, லோட்டஸ்ன்னு சொல்லிட்டு. இதுவும் சங்கு சக்கரம் தான். பைக் மாதிரி நல்லா வந்து சூப்பராக சுற்றுமா, அப்படி வீல் மாதிரி சுற்றுமா, அந்த மாதிரி வந்திருக்கு.
ஸ்டாப்.
இது வந்து மணி பேங்க். இது வந்து நம்ம வெடிச்சோம்னா அப்படியே காசு மழையாக கொட்டி இந்த வருஷம் தீபாவளிக்கு பண மழை கொட்ட போகுதுன்னா பார்த்துக்கோங்க. இது இப்போதான் வாங்கியிருக்கோம் நாங்கள். இது வந்து நம்ம பழனிங்க, ஐயோ சாரிங்க பழனின்னு சொல்லிட்டேன். இது வந்து சூப்பர் மாரத்தான் bomb, சூப்பர் மாரத்தான் பாம் சொல்லி வந்துருக்கு.
இப்படி கேமரால காட்டி இந்த பக்கம்.
பழனியோட ஃப்ரெண்டு போட்டோ, இல்லை பழனியோட ஃப்ரெண்டு போட்டோ போட்டுருக்கேன்.
அம்மா, அத கிட்ட வையன், மூஞ்சிக்கிட்ட. மூஞ்சிக்கிட்ட வையன், ஒரே மாதிரி இருக்கு.
பழனியோட ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்க? பழனியோட ஃப்ரெண்டு இந்த பாம்பு வைக்குது. பசங்களுக்கு இந்த வருஷம் தான் பாம்பே வெடிக்க கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் கொடுக்க மாட்டோம். எப்போவுமே பிஜிலி வெடி தான் நாங்கள் கொடுப்போம் மோஸ்ட்லி.
அப்பெல்லாம் லட்சுமி, இது லக்ஷ்மி வெடி.
சின்ன பசங்க வெடிக்க தெரியாது, குருவி பட்டாசு, லக்ஷ்மி அதான் கொடுப்போம். இது எல்லாமே வந்து நமக்கு கம்பி மத்தாப்புங்க.
கலர் கம்மி மாத்திரம்.
ஆமாம், இதெல்லாம் கலர் கம்பி மத்தாப்பு.
சைஸ் கொஞ்சம் பெருசு.
ஆமாம், இது
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வெறும் முன்னாடிலாம் சீனி வெடியும் இந்த துப்பாக்கியும் கொடுத்து ஏமாத்துவாங்க.
இது வந்து செல்ஃபி ஸ்டிக்குங்க. செல்ஃபி ஸ்டிக்கு இதெல்லாம் நம்ம புதுசு இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
இது ஒன் ஷாட்டு. இல்லை இல்லை,
இது அமைதியாக. இதுவும் ஒரு கலர் கம்பி மத்தாப்பு தான்.
ஏய் கொஞ்சம் ஆடாதடா.
இது வந்து பெரிய புஸ்வானம், சின்ன புஸ்வானம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராபின் மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இது மேட்ச் பாக்ஸ் வாங்கியிருக்கோம்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
எப்போவுமே நாங்கள் அந்த சின்ன தீப்பெட்டி மாதிரி வாங்கி தான் நாங்கள் வெடிப்போம். இந்த வாட்டி இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து டிஸ்கோ பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு இது வந்து வெடிச்சு அந்த பட்டர்ஃப்ளை மாதிரி வரும் போல இருக்கு.
அது
அது
இல்லை பறக்குமோ?
தெரியல, வெடிச்சு பார்த்தா தான் தெரியும். அப்புறம் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லி ஷார்ட்ஸ் போட கிட்கட் இதுவும் வாங்கியிருக்கோம். இதுவும் புதுசு. இந்த வாட்டி நமக்கு எல்லாமே புது வரவங்க. இது எல்லாமே 2000 ருபீஸ் காம்போ பேக். இது வந்து குக்கோ சென்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இது சரவடிங்க
சரவடி. அம்மா அதை மட்டும் இன்னொரு வாட்டி காமிச்சிருக்கியா? சைடில் காமிச்சிட்டேன்.
காமிச்சிட்டப்போ. இது வந்து 1000 வாலா. காலைல ஃபஸ்ட்டு இதை தான் நம்ம வெடிப்போம். அப்புறம் இது என்னங்க,
இந்தாப்பா
சங்க சக்கரம்.
சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம் தான் நினைக்கிறேன், சின்னது.
ஆமா, சங்கு சக்கரம் எழுதியிருக்காதுலே.
இது வந்து ட்விங்கிள் ஸ்டார், குட்டி ஸ்டார்.
ம், சங்கு சக்கரம் தான்.
சாட்டை
அப்புறம் வந்து இது வந்து 7 ஷார்ட் கலருங்க. நைட் வெடிக்கிறது. நைட் வெடி தான் நிறையா இருக்குது.
ம்,
செம்ம சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து ஜாலி கோலாவாம் எடுத்து குடிச்சிட குடிச்சிட போயிடுவாங்க. இது வந்து வெடிக்கிற வெடிங்க. இதுவும் night One
one shot.
sauce.
shot night வெடிக்கிறது தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புஸ்வானம். புஸ்வானம் மட்டும் நமக்கு 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்,
அப்புறம் பழனியோட முக்கியமான வெடிங்க பிஜிலி வெடி. இதை ஃபுல்லாக வெடிச்சிட்டே இருப்பேன். அவன் வெடிச்சாதான் தீபாவளி வந்துச்சுன்னு எனக்கு தெரியும்.
மிட்டாய் பாக்கெட்டு, மிட்டாய் பாக்கெட்.
பழனி பாப்பாவுடைய வெடி இது. இது வந்து இந்த மாத்திரை வச்சு வெடிப்பாங்களா அது. இது வந்து லக்ஷ்மி வெடி.
ஃபேவரட் லக்ஷ்மி.
கல்யாணுக்கும் பழனிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருவோம்.
அது எவ்வளோன்னு பாரு, இதுவே ஒரு அமௌண்ட் வந்துருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க. 2000 ருபீஸ்க்கு வர்த்தா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க.
2500 தான்.
ம், 2000
2000 ருபீஸ்.
2000 டெலிவரி பண்ணதோட.
அது நாங்கள் டெலிவரிக்கு வந்து பாக்ஸ் போட்டதுக்கு ஒரு 300 ரூபாய் வாங்கினாங்க.
300 ரூபா கொடுத்தோம் பார்சல் சர்வீஸ்க்கு.
இது one shot.
இதுவுமே வந்து night One shot night வெடிக்கும்.
ஆனால் பேக்கிங்லாம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க.
இங்கே
இதுவுமே ஒரு சின்ன குட்டி புஸ்வானம் மாதிரி அசாரா ஃபீ பிக்குன்னு போட்டிருக்காங்க.
இல்லை,
இதெல்லாம் புதுசாக இருக்கு.
குட்டி குட்டி இருக்கும் பாரு.
அந்த நைட்டில் புரி புரி புரின்னு வரும்.
அம்மா, இப்படி காட்டுங்க.
அப்படியே வச்சா கலர் கலராக
பொறி பொரியா வருமே.
பெரிய பெரிய வரும்.
இப்படி வச்சோம் நைட்டு
ஆ,
பொறி பொரியா வரும்.
அப்படியே பொறி பொறியாக கலர் கலராக இருக்கும். முக்கால்வாசி நைட் வெடிதான். அப்புறம் கதை நாயகன் எடுக்க போறேன். இப்போதான் வெயிட்டா இருக்கிறாங்க என்னை விட.
பொறுமையா எடுமா.
பொறுமா பொறுமா.
நீ ஏன் 45,000?
பட்டாசு எல்லாமே
பாருங்க,
ஷார்ட்டு.
இப்படி இப்படி காமி.
30 ஷார்ட்.
வெர்டிகல் வெர்டிகல்.
ஆ, கரெக்டு.
அதான் கரெக்ட்.
இதுதான் ஷார்ட்.
எத்தனை ஷாட்டு?
30,
30.
போ
30, 30, 30 ஷாட்டுங்க.
30 ஷார்ட்ஸ். இந்த பாக்ஸில் வச்சுருக்காங்க
டாப்பு டுப்பு டாப்பு டுப்புன்னு வெடிக்கும். ஓகேவா?
வானத்துல.
தீபாவளி பட்டாசு. இவர் தான் நம்ம கதையின் நாயகன்.
இப்படி வை.
வெர்டிக்கல்.
ஸோ இதுதான் நம்மளுடைய தீபாவளி பட்டாசு. நீங்கள் என்ன வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்க, எல்லாத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவுகள்லாம் இவங்க தான். இதெல்லாம் நாங்கள் சிவகாசியில் தான் வாங்கினோம். 2000 rupees combo pack. இது வந்து வர்த்தா வர்த்தில்லையான்னு சொல்லுங்கள். பட்டாசுலாம் சூப்பராக ஆனால் பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். என்னென்ன வாங்குனீங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நைட் வெடி ரொம்ப பிடிக்குமா, இல்லை வந்து காலையில் வெடிக்கிறது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video. அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளினாலே நமக்கு என்ன பட்டாசு, புது ட்ரெஸ்ஸு, ஸ்வீட்ஸு அதுதானேங்க. அந்த கொண்டாட்டத்தை நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடி நம்ம அந்த நாளை சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும். நல்லாவே நீங்களும் செலிப்ரேட் பண்ணுங்க, எல்லாமே வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? தீபாவளிக்கு முன்னாடி எல்லாருக்கும் அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thanks for வாட்சிங் this video.